ஒண்ணுமே இல்லை, சிவாஜி அவனா இன்னொன்னு
சிவாஜி சார் படத்துல பண்ணிக்கிற மாதிரி நான் பண்றோம். அப்படி மூஞ்சி பிதுக்க
இல்ல சார், அஞ்சு கோயும் நான் பண்ணுது. இன்னொன்னு
படத்துலயே வந்துட்டாடா, ஒரு படத்துலயே எடுத்துக்கிறான் அவனு. இப்போ வந்து நாங்க மட்டன் செஞ்சிருக்கோம் பாருங்க.
அதில் சார். ஆ
இஞ்சி போடுறாங்க பாருங்க. அது
மாஸ்டர், நீங்கள் பேசுங்க. என்ன எதுக்காக பண்ணுறீங்க? என்ன பண்ணுறோம்?
எல்லாம்
என்ன என்ன
பசங்களாம் சேர்ந்து சாப்பிட்றதுக்கு அருமையா செஞ்சிருக்கோம். ஏய் வாடா டேய், போடுறா வாடா. பாருங்க பாரு, தக்காளி இருக்கு, கறி இருக்கு, உப்பு சால்ட் இருக்கு,
சொல்லுங்கண்ணா.
எல்லாம் இப்போ இளைஞர்கள் பசங்க எல்லாரும் சேர்ந்து
பெப்பர்.
ம்.
சாப்பிட்டு என்ஜாய் பண்ண போகிறோம்.
அதான் Sunday special.
Sunday special
Sunday special அது.
அவ்வளோதான், ஜாஸ்தி நீ பேசாதான்ட்டான் பிரபு.
இந்த
தக்காளி
என்ன என்ன சமையல் செய்ய போகிறோம்?
Mutton gravy.
Mutton gravy.
ஆமாம், 157 ரூபாயிலே முடிஞ்சிருது எல்லாமே. இப்படி இப்படி
கலவு லைட்டாக தண்ணி
பாரு, நாங்கெல்லாம் இப்படியே செஞ்சிருவோம். இப்படியே கழுவுண்மையா?
தண்ணி காய்க்கிற விடு.
ஆ போதும் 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 போதும்.
நல்லா
எல்லாரும் நீ என்னடா எம்எல்ஏ மாதிரி உக்காந்துக்கிறா? வாடா. இவன் ஒரு ஒரு முறை எம்எல்ஏ ஆயிடுவான். அவனுக்கு கொஞ்சம் நோட் பண்ணுங்க. ஷூ போட்டுன்னு வேலை செய்யறான். இவனை மாதிரி ஒரு மாஸ்டர் பார்த்துருக்கீங்களா? சரி, தக்காளி வந்துச்சுன்னா தண்ணி வருது.
தண்ணி வரணும் நோட்.
அதனால மிளகாய். ஆமா, மேல் மேலே இருக்கு பாருங்க. நல்லா வெறித்தனமான ஒரு கறி. இப்போ தண்ணி ஊற்றிக்கணும் கொஞ்சமா. இதுல ஊற்றி காட்டுக்கெல்லாம் வந்தால் நம்மளுக்கு எதுவும் கிடைக்காது.
ம்.
அதனால கவர்லேயே ஊற்றி அலசி போடுறோம். எங்கே வைக்கிட்டா?
வைக்கிறது கீழே மண்ணாகும். தக்காளி நல்லா வதங்கட்டும்.
நானும் அப்பந்து பிடிச்சினுக்கிறோம். இவர் கறியே போட மாட்டேங்கிறாரு.
தக்காளி இதாகட்டும்.
பச்சை வாசனை போட்டோம்.
இப்போ என்ன வாசனை அடிக்குது? சிவப்பு வாசனையா? கீழே வைக்கலான்னு பார்ப்பேன். நம்ம ஊரில் ஒரு எடிட்டை வச்சுரு.
எடிட்டரா?
ஆமாம்,
இல்லை, மாஸ்டர் சொல்லுங்க. நம்ம ஊர்ல.
நம்ம ஊரில் இந்த மாதிரி ஒரு மாஸ்டர் பார்க்குறது பெரிய விஷயமா இருக்குதுப்பா. கூட வச்சுன்னு நம்ம என்னென்னமோ பண்ணுக்கிறோம்.
ம்.
அவன் இருந்தால் அருமையாக பேசிக்குவான். அசோக்கு காய்ஸ், நான் வந்து ஓப்பனாக இன்னைக்கு ஆன்லைன் ஏன் வந்தேன்னா வண்டி எடுத்தான் மச்சான்.
ம்.
அதனால தான் இது செலிப்ரேட் பண்ணி கொண்டு இருக்கிறோம். இன்னும் கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் சரக்கெல்லாம் எடுத்துன்னு வருவாங்க, சாப்பிடுவோம் நல்லா ஜாலியாக. நீங்களும் வாங்க முடிஞ்சா. ஏய் நீ போடியா, ஏய் நீ போடியா.
கழுவிட்டு அப்படியே எடுத்து போடு மச்சி.
அப்படியா
நீயே சொல்லு.
ஆ, சொல்லுங்க.
கறி போடுறோம், கறி கறி போடுகிறோம்.
மட்டன் போடுறோம்.
மட்டன் இது வந்து போடணும். நல்லா அருமையாக இருக்கு கறி. இன்னைக்கு ஒரு புடி தான் சந்தோஷமா. அங்கே சைட்லலாம் பாருங்க விழுது விழுந்துட்டு இருக்கு.
கீழெல்லாம் போதுமா கறி?
இவர் கறி போடுற ஸ்டைலே சரியில்லை, எல்லாம் கீழே கொட்டினுக்கிறாரு. எனக்கு வெறுப்பா ஆகுது.
கறியிலே சிறந்த கறி மாட்டுக்கறி. சாப்பிடுங்க, அப்பப்போ யூஸ் பண்ணுங்க, நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா திருப்பி திருப்பி விடணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும்.
அப்போதான் கறி நல்லா வேகும்.
அப்பதான் கறி நல்லா வேகும். நல்லா திருப்பி திருப்பி விடணும். மாஸ்டர் கிட்ட காட்டுங்க.
மாஸ்டர் பேசவே மாட்டுறாரு.
மாஸ்டருக்கு பேசி வராது.
மாஸ்டர் வந்து பிறவி ஊமை. மாஸ்டர் வந்து பிறவிலேருந்தே ஊமை, ஒன்றும் பண்ணுறதுக்கு ஆபத்தில். அவர் ஒரு ஒரு முறை பேசுவார், சரக்கு அடிச்சா நல்லா பேசுவார்.
சரக்கு அடிச்சு நல்லா வாழைப்பழம் மாதிரி பேசுவாங்க.
இது பாயிண்ட்பா. உப்பு
உப்பு
ம்.
தேவையான அளவு.
சொல்லுக்குப்பா அதெல்லாம்.
நம்ம இஷ்டத்துக்கு வந்து உப்பு மட்டும் யூஸ் பண்ணக்கூடாது, அது லிமிட் இருக்குது.
ம்.
ஜாஸ்தியில் போட்டால் யாருமே சாப்பிட முடியாத அளவுக்கு பண்ணணும். அதை தான் சொல்கிறது தேவையான அளவு. கொஞ்சம் போடுங்க, வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். அங்கே காட்டுங்க, நல்லா கொதிக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி இன்னும் கொஞ்ச நேரம் விட்டு தண்ணி ஊற்றணும். நல்லா கொதிக்கட்டும். Mutton super garam masala.
ம். ம்.
இதெல்லாம் மல்லித்தூள்.
கத்தி கொஞ்சம் சார் கம்மியாக கூட தீட்டலாம்
ஆமாம், ஓ
ஓய்.
தீட்டலாம் கொடுக்கறது.
இந்த மாதிரி எல்லாம் கொட்டம் அறிவில்லாத இந்த மாதிரி எல்லாம் பண்ணாதீங்க தயவு செஞ்சு. இந்த மாதிரி எல்லாம் அறுக்கிற போது கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கணும். பாருங்க எவ்வளோ வேஸ்ட் பண்ணுறாங்க இவங்க. என்ன தீட்டி உக்காந்துக்கிறான்.
ஆ.
மல்லித்தூள்
அடு.
50 கிராம், 50 கிராம்.
பார்த்தேனுங்க நான் இப்போ.
ஃபைனலி மட்டன் மசாலா போட்டு ஃபைனலாக முடிக்கிறோம். அவ்வளோதான். இதுக்கு மேலே எந்த இதுவும் போடுற மாதிரி இல்லை ஐடியா.
தீட்டினதுக்கு அப்புறம் பார்த்தா சார் எப்படியா
கல் சும்மா இல்லை, சார்பாகும். நல்லா மிக்ஸ் பண்ணணும் அதெல்லாம். பாருங்க எப்படி மசாலா வந்து அப்படியே.
மாஸ்டரை பார்த்து கற்றுக்கோங்க.
நான் மாஸ்டர் பார்த்து கற்றுக்கோங்க, அவர் ஊமை, பிறவி ஊமை. இது மாதிரி பண்ணிட்டு எண்ணெயில் விட்டா செம்மையா கொள்ள தனையா
ம்.
பண்றா.
புது டிஷ்ஷா? புது டிஷ்ஷா?
இது இது இதை எடுத்து அப்படியே எண்ணெயில் விட்றதா கபாப் மாதிரி.
ஆமா, புதுசா இந்த மாதிரி மசாலாலாம் கலக்கி. ஆமா ஆமா, இது லைட்டா வெந்துக்குது இல்லையா, கபாப்பாவும் யூஸ் பண்ணலாம் நம்ம. இந்த மாதிரி தான் கலக்கி வைக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
ம்.
தண்ணி ஊற்றி க்ளோஸ் பண்ணுங்க, அவ்வளோதான். எரி விடுறது தான். இதுக்கு மேலே எரி விட்டா முடிஞ்சு.
நல்லா கொதிக்க விடணும்.
ஆமாம், கொதிக்க விடணும். கொதி நல்லா வரணும். கொஞ்சம் அப்படி கஷ்டப்படுறாரு சாப்பிட்றதுக்கோசரம் நிறைய
எழுந்து அதே அதே எழுந்துரு எழுது அதே வந்துடும், ஃபயர் வந்துடும். விட.
கஷ்டப்பட்டாதான் சாப்பாடுன்ற மாதிரி இங்கே கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாதான் கறி. நாங்கள் வந்து டீச் பண்ணுவோம், இப்படி செய்யுங்க, இப்படி செய்யாதீங்க.
ம்.
ஒன்லி அதில் மட்டும் தான் ஃபோக்கஸ் பண்ணுவோம். இந்த மாதிரி இறங்கியெல்லாம் வேலை செய்ய மாட்டோம்.
ம்.
ஏன்னா அவர் வந்து நிறைய கஷ்டப்படுறாரு.
நான் இங்கே சரி, நான் போயிட்டு எட்டு நேரம் அது சோறு ஆகுது. எவ்வளோ நேரம் இது முடிஞ்சது? இது கால் மணி நேரம், இன்னும் ஒரு கால் மணி நேரம் ஆகுமா இது? சோறு ஒரு கால் மணி நேரம்னா கூட ஆகிப்போகுது. 12:30க்கு ஆகிப்போகுது. 12:30 எவ்வளோ டைம் இப்போ? 12 ஆகுது. 12:30க்கு ஆகிப்போகுது. சாப்பிட்டு போட்டு சரி போகுது. இன்னும் அப்படி வெறும் குழம்பு வச்சுருக்கோம். அதுக்கு நம்ம போயிட்டு வந்துடலாம்.
நான் பல்ல கடிக்குது. ஐயோ என்ன இஷ்டத்துக்கு கேட்டுன்னு சுத்துறீங்களாடா அப்படின்ட்டு.
ஏய் தண்ணி
மணி நான் எதனா இருந்தால் நேரடியாக சொல்லிட்டேன். நாங்கெல்லாம் வேலைகளுக்கு வண்டியில் வேறு போகிறோங்க குறும்பள்ளிக்கு.
தண்ணி தண்ணி அப்புறம் எட்டு வந்துருவா.
எதா இருந்தாலும் இப்போயே சொல்கிறேன். என்னப்பா பண்ணுறீங்க மாஸ்டரா நீங்கள்? ஏதோ அப்படி என்ன இப்படி பாரு, எல்லாம் டஸ்ட் ஆக்குது.
பொங்கு வந்துச்சு நடக்கணும் ஏற்றாடி.
எப்படி பொங்க வந்துச்சுன்னா முன்னாடி எதனா வச்சு எடுங்க.
பொங்கு வந்துச்சுனாக்கா அந்த நூறு மேலே வருதுல்ல,
மண்ணு மண்ணு ஆக்குறது இல்லையா? ஏய் பொங்க வந்துச்சுன்னா கெட்டி ஆக்குறது இல்லையா?
எட்டே ஆகாது. அப்போ தான் எடுக்க முடியும். கரண்டினாக்கா எடுக்கலாம்.
சோறு என்ன ஒரு கரண்டி தான் வச்சுக்கிறீங்களா? இருக்குது 7 பேர் இருக்கிறீங்க. சொல்லுப்பா, மாஸ்டர் தானா நீங்கள்?
இந்த அப்படி நீனே ஓட்டின்னு போ.
ஆமாப்பா.
என்ன மாஸ்டர், ஒரு கரண்டி தான் சோறு இருக்குது, இருக்கிறது 2 4 6 7 பேர் இருக்கிறீங்க.
முன்னாடி வச்சுன்னு போடா, போ.
ஏடா மணி, ஏடா ஒரு கரண்டி சோறு வச்சுக்கிற, ஏன்டா இவன் வந்து அவன் உயிர் எடுக்கிறான்டா.
யாரு ஒரு கடி சோறா?
ஒரு கரண்டி சோறு தான் இருக்குது.
நீ தான் குண்டாவு என்ன பண்ண கம்மியாக இருந்தா
செக்யூரிட்டி சொல்கிறேன், என்ன பண்ணுறான் பார்க்கலாம்.
ஹாய் யூஎஸ், நான் இப்போ தான் வந்தேன்.
ஏய் சைலண்டாக கொஞ்சம் செக்யூரிட்டி சொல்லிடுறேன்டி.
என்ன செக்யூரிட்டிக்கு
லீவு சொல்லிடுறேன்.
இருக்குது மச்சான்.
அவருக்கு எதுவும் சொல்லாத, ஸ்லாப் போட்டாங்க நாளைக்கு லோடுக்குன்னு சொல்லிடுறேன். நான் கேட்டாக்கா ஸ்லாப் போட்டுக்கிறாங்க, லோடு காணும் இன்னைக்கு நேரம். ஆ சரிண்ணா.
கறி சாப்பாடு தோட்ட பிளானு.
கறி கூதில் கலந்து ஓக்கா அவங்க தாத்தாலேருந்து போகாததுக்கு அவங்க என்ன பேசுறாங்க. இப்போ எனக்கு ஒரு பக்கம் இருக்குதுனாக்கா எங்கள் நிர்மலா நீ சொந்த தேசம் தரும் அமலான் வீட்டுக்காரி.
அதுதான் சொல்றேன்.
வாங்க சார் வாங்க சார், ஒரு பண்ணி தான் உழுதுக்குது, ஒன்றும் இல்லை.
இந்த ஆஞ்சநேயர் கோயிலுக்கு இல்லையா, ஸ்ட்ரைட்டாக போகணும். நம்ம தேசத்துக்குள்ளே போக தேவையில்ல, ஸ்ட்ரைட்டாக ஒரு ரோடு போகுது பாரு.
மொய்யாலிங்கோ
கோயில் வரது நேரா போனேன்.
போன ஒரு மலை மேலே ஒரு கோயில் வந்து பாரு, அதுக்கு முன்னாடி வருது அது காலனி.
ஒரு காட்டு பண்ணி தான். வாங்க சார், ஒரு பங்கு எடுத்துன்னு போக முடியும் வீட்டுக்கு.
அதுக்கு முன்னாடி போட அவர் நூறு மாட்டேன்.
ஆ
ஆனால் பெங்களூர்ல இருந்து உனக்கு தானே ரீடிங் கேட்டேன்.
வா ப்ரோ, இங்க காட்டுக்குள்ள சமைச்சு சாப்பிட்டு இருக்கோம். வா ப்ரோ,
விஸ்வா ஒரு கரண்டி சோறு.
காலையில 9 மணிக்கெல்லாம் கிளப்பி
ஒரு ஏம்மா ஒரு கரண்டி சோறு தான் இருக்குது, நீ ஆளுகளை வேறு கேட்குற.
காட்டுக்குள்ள மல்ரோட்டுக்கு வாமா.
இல்லை வாமா வாமா
எல்லாம் பூரா பேனர் பூரா கீழே.
இருக்குது, நேந்தி நேரியும் சாப்பிடணும். அதான் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி சொல்கிறது, மாசத்துல ஒரு டைம் இது மாதிரி காட்டில் ஆளுக்கு
ஆ ஆ.
அவங்க
10 10 போட்டு
மணிகண்டனா கூப்பிடலையா?
அங்கதான்
ஆளுக்கு 100 100 ரூபாய் போட்டு கறி சோறு எடுத்து சாப்பிட்றது தான் ஒரு ஆனந்தம்.
மணிகண்டனா கூப்பிடலான்ற அப்படி கேளுமா.
என்னம்மா அந்த மணிகண்டன் ப்ரோ இருந்தால் கொடுக்கட்டு வா.
அவரு லடாக் ட்ரிப்பு போய்க்கிறாருமா.
நேர்லேயே வரலாமே, இங்கே தானே இருக்குது, மலை ரோடு தான் இருக்குது, ரொம்ப லாங்கில் இல்லை. நீ இப்போ தான் வீட்டுக்கு போன மாதிரி இருக்குது, அப்படியே உடனே திரும்பி வாங்க. அவன் சாப்பிட மாட்டாப்புல, மாலை போடுறாரு நாளைக்கு.
அவர் வண்டி எடுத்து லடாக் ட்ரிப்பு போயிட்டாருமா இப்போதான்.
வாமா வாமா. கமெண்ட் வந்துச்சுமா அதுக்கு பாட்டு பயங்கரம்
என் போட்டோ எடுத்துக்கிறது யார் யார் எடுத்துக்கிற அனுப்புங்கப்பா, எனக்கு ஒரு போட்டோ
தெரில. ஆனால் அங்கே பாரு, செம்மையா எடுத்துக்கிறான் ஆள்.
அனுப்பிவிட்டேன் பாரு இப்போதான்.
இப்போதான் அனுப்புனேன்.
மீ
இன்னும் வந்துட்டாருமா, போட்டோ நல்லா இருக்கும் பாரு.
கொல்ல மூடுமா.
காட்டுல நீர் பாசனம் நடக்குது பாருமா அந்த பக்கம்.
மாசத்துல ஒரு டைம் இந்த மாதிரி எதனா பண்ணா நல்லா இருக்கும்.
அத்தக்கெல்லாம் மாட்டிக்கின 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 பேசுறதில்ல
ஆனா பெருசா பண்ண அப்படி பிரியாணி.
நீ எங்கம்மா உக்காந்து கூட்டா கூட வரல.
எங்கம்மா.
நீ பேசுற உக்காந்து இருக்கிற 10 முறை
நான்
இதுலப்பா வந்து இப்போ ஃபோன் பேசும்போது நான் யாரும் பேசினேன் ஓ யாரும் போலீஸ் தான் ஏதோ மாட்டிக்கு நாட்டுக்குது, இரு இரு ஏதோ இல்லை பொண்ணுக்கிட்ட என்ன மாட்டிக்கு நாட்டுக்குது, பொண்ணாங்க அப்பா அம்மா கிட்டன்னு பார்த்தா சுஷனா.
கூறுங்க, வரமா வரமாமன்றான், ஒரு முறை கூட வரல.
அப்புறம் பார்த்தா என்ன சொல்றாரு, காலேஜில் எக்ஸாமுக்கு நாளைக்கு எழுத வரீங்களான்னு கூப்பிட்றாங்கன்றானே அசாத. நானும் ஏதோ வேற எதானே எதிர்பார்த்துட்டேன். என்னம்மா நீ வேற இப்படி ஃபன் பண்ணுறேம்மான்ட்டு இப்போ தான் வீட்டுக்கு போயிட்டு காசை கொடுத்துட்டு வந்தேன்.
சித்ரா, ஏய் முன்னோர் முறை சித்ரா, முன்னோர் சித்ரா, கி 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 டே லவுடிக்கு போல.
ஃபாரஸ்ட் கீரஸ்ட் வந்தா பிடிச்சினே. ஏய் காட்டில் இல்லைம்மா மரமெல்லாம் வெட்டல சார், ஏதோ சுப்பால தான் எடுத்து விறகு வச்சுக்கிறேங்க.
அட விடுமா, அவருக்கு ஒரு கரண்டி, அவருக்கு ஒரு கரண்டி போடலாம் விடுமா.
நீ வந்தியா பேசினா போயிரு, உன் காடு அடையா.
இல்லை சார் நாங்கள் விறகெல்லாம் வெட்டல சார், விறகு கேட்டால் தானே ஃபாரஸ்ட்டில் தப்பு, மரம் வெட்டல சார், நாங்கள் சும்மா சுப்பால வச்சு காஞ்சி சுப்பால வச்சு சோறு செஞ்சுக்கிறோம் சார்.
அவன் அவன் பண்ணி போறது காலைல ஒருத்தன் ஒரு கேங் கூட்டின்னு போனாங்க, அவங்களெல்லாம் பிடிக்கிறது நீ எங்களே வந்து
இன்னும் கொஞ்சம் தண்ணி வை.
நெருப்பு சார், நெருப்பெல்லாம் பத்தாது, பச்சை பசேன்னு இருக்குது, தீயும்
பிடிச்சின்னு நாங்க என்ன பண்றது?
தண்ணி இன்னும் கொஞ்சம் ஊத்து, தண்ணி ஊத்துறா.
பத்தாது. காஞ்சிட்டு இருந்தா கூட காடு பத்திக்கும்னு கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க.
ஓ அவன் 1008
இன்னும் அரை அரிசிக்கிறா.
ஆஃப்டர் ஆல் ஒரு பீர் என்ன விலை தெரியுமா?
இவ்வளோ இருந்ததுதான் தண்ணி.
180ன்னு நினைக்கிறேன், தெரியல கரெக்டாக எனக்கு எக்ஸாக்டாக தெரியாது.
ஆஃப்டர் ஆல் தான்
ஜேகேக்கு தான் கரெக்டாக தெரியும்.
அம்மா நம்ம எல்லாம் பொடிக்காரா?
ஜேகே நேற்று ஃபுல் டைட் ஆகிட்டாரு. இதெல்லாம் வீடியோ ஆஃப் பண்ணிடுமா?
அதெல்லாம் நம்புறது
பொய் சொன்னாலும் பொருத்தமாக சொல்லணும், நம்புற மாதிரி சொல்லணும்.
ஆ, பொய்ன்னு நீங்களே சொல்லிட்டீங்க இப்போ.
பொய்ன்னு நாங்கள் சொல்லுவோம். ஆனால் குடிச்சிக்கிறே உண்மை
அது வீட்டுல கேப்சர் ஆகலையே.
ஆ வீட்டு.
நான் வீடியோ ஆனே பண்ணலடா.
குடிச்சிட்டு டாக்குமெண்ட் எடுத்தாடா.
இதுலேருந்து கன்சாந்திலிருந்து மாஸ்டர் பிரியாணிக்கு, தம்
மாஸ்டர்
அது கொரோனா பீரியட் இல்ல.
பிரியாணிக்கு.
ஆனால் நல்லா இருந்துச்சு. ஆனால் நிறைய பேர் சாப்பிட்டீங்களா?
ஆ
கொரோனா டைம் தான்ப்பா.
கொரோனா டைமே, கொரோனா ஃபீல்டு அப்பதான் முடிஞ்சு.
கொரோனா டைம் தான் நல்லா இருந்துச்சு.
காசிக்கும் இவனுக்கு வெள்ளனுக்கும்
ஆமாம் ஆமாம்,
காட்டு வேடர்கள் வேடருக்கு வந்து இன்னைக்கு
ஒரு டைம் பண்ணுச்சு. அது அங்க டோல்நாகா
ரெடி சாதம்
பீப் செஞ்சு
மாங்காய் தோட்டத்துல.
ரெடி தான்.
ரைஸ் ரெடி ஆகிட்டு இருக்குது.
இப்போ நாம் தான்
ஆமா அதான். ஆனா அந்த மாதிரி வரல.
அதுக்கப்புறம் தான் இவன் அப்போ இவன் வந்து நான் என் பர்த்டேக்கு எதுக்கு செய்யறேன் அப்படின்ட்டு பண்ணுது.
அப்புறமா இப்படி வச்சுன்னா இதெல்லாம் பண்ணுவாங்க,
சொல்ல
ஃபர்ஸ்ட் காசிக்கும் வெள்ளனுக்கும் அங்கே பண்ணுது அங்கே மாங்காய்
மேஜிக் பண்றேன்.
எங்க அந்த மாங்காய் தோப்பு சொல்றது தானே.
தோட்டத்துல.
நான் வெள்ளையா நானும் சிவகுமாரெல்லாம் போட்டுடுறது அப்படியே இருக்குது.
அதுக்கப்புறம் தான் அதே பாத்திரத்தை தான் பொரிந்துன்னு நான் என் பர்த்டேக்கு
நான் உஷார்
என்னோட காசு ஏன்
பண்றேன்ட்டு பண்ணுது.
பாய் கொட்டு
பர்த்டே செய்யறேன்ட்டு.
டேய் லவுடிக்கு பால் புது மாஸ்டர், புது மாஸ்டர் வந்திருக்கிறாரு.
ம்.
அவர் என்னென்ன பண்றாரு பார்ப்போம்.
ரைஸ் மாஸ்டர் அவர், rice master
ஆ rice master, rice master
பேரு யார்? நானா? கறிக்கடை பாய்.
வருமா?
என்னாத்து மணி எல்லாம் வைக்கிறா.
ஏய் நல்லா இருக்கிறாங்க
நாங்கள் சாப்பிடும் தூங்கும் வேலைக்கு போகும் வரோம், அவ்வளவுதான்.
ஏசப்பா யாரும் கிறிஸ்டின் யாரா இருக்கிறாங்களா அவங்களுக்கு சொல்லிட்டு டோல் தான் அடிக்குவாங்க.
ஓ டும்
டோல் இப்படி
பேண்ட்
டும் டும்
டொன் டொன்
அடிக்கிறதுக்கு
டும் அடிக்குவாங்க வந்து.
டொனுக்குன்னு என்ன ஆயிடுச்சு
பேண்டு.
நீங்கள் பாருமே.
இப்படி அந்த அந்த இது அந்த சிலைங்க வருமே, அந்த அந்த எப்படி பாட்டு பாடினு ஏசப்பா
ஆமா எல்லாத்துக்கும் பாட்டு பாட்டு.
மச்சான் பண்ணுவான் நல்லா.
ஜெயிக்கிறோம் தோக்குறோம் ஏசப்பா காப்பாத்துவ கத்தரேன்னு.
நான்லாம் அந்த மாதிரி எல்லாம் பண்ண மாட்டேன். நான்லாம் கோயில் கட் பண்ணிக்குவோம். ஒரு நாள் தான் சந்தோஷம். இவனுக்கு மூஞ்சி பாருங்க ஆரோக்கியமா. நாளைக்கு இருந்து இவனுக்கு வேதனையோ வேதனை.
ராஜகிரணாட்ட தூக்கி கண்டிக்கலாம். அவன் புரியா வீடியோ ஜெயக்குமார் இங்க க்ளோஸ் அப் கேட்டா.
கீழே.
அவ்வளோ அசிங்கமெல்லாம் பிடிக்கக்கூடாது. அவ்வளோ அசிங்கமெல்லாம் இல்லைடா. அவன்லாம் ஒரு எடிட்டர் உருவாகுறது ரொம்ப கஷ்டம், உருவாக்கிறாங்க.
ஏங்க இங்க வாங்கன்னே சொல்லி அவன் ஜீ தமிழுக்கு போயிட்டான் ஒரு ஆளு.
அவன் அது தண்ணியை காட்டி காட்டி ஆயிட்டான்.
ஃபேமஸ் ஆயிட்டான்.
இப்ப என்ன பண்றாங்க, செல் எடுத்துக்கிறது
அவன் பரவாயில்ல, இன்னொருத்தன் அந்த தர்பூசணி வாங்கி ஒரே ஒரு பீஸை வாங்கி பிக் பாஸ் போய் பிக் பாஸ் அசிங்கப்படுத்தி உக்காந்துக்கிறான்.
அதே சாப்பிட்டு இப்படி சாப்பிட்டு
அவன் வினோத் சொல்றது தர்பூச 4 பீஸா போட்டு
இப்படின்னா சிங்கப்பா
சும்மா
சாப்பிடணும்.
சிங்கப்பா அவன் பாட்டுக்கு அவன்
அதுக்கு வெறும் கையிலேயே
அது டான்ஸ் ஆச்சா?
துணிகளை வச்சுன்னு
இப்படி அங்க போயிட்டு அந்த பாட்டுக்கு யாராவது டான்ஸ் ஆடுவாங்க.
தராதரம் இல்ல,
வினோத் கலாய்க்கிறது அந்த பாட்டுக்கு யாராவது ஆடுவாங்க. அங்க போயிட்டு இப்படி இப்படி அவன் எச்சு சோறு எச்சு சோறுக்கெல்லாம் காணோம்.
தராதரன்றான். உனக்கு என் கூட பேசுற அளவுக்கு இது இல்லைன்றான், எது எதோ பேசுறான்.
நான்லாம் அந்த சட்டியை வலிச்சு நக்கினா கூட எனக்கு காணாம வந்துடும்.
சாப்பாடு உடம்பு இழைச்சிருச்சு பாருங்க
எவ்வளவு கருப்பாயிட்டேன் நான் வந்து.
பாருங்கன்றான்.
வாட்டர் மெலன் ஸ்டார்ட் எவ்வளவு பிளாக் ஆயிட்டேன் பாருங்க, டல் ஆயிடுச்சு. புளி இல்லைங்க, புளி சாம்பார்ல புளி இல்லைங்க, என்னங்க எப்படி சாப்பிடுறதுன்றான் அவன்.
கஞ்சாயிடுது.
சரியான காமெடி. டிப்ரெஷன்ல இருக்கிறனால அவரு நைட்டு வந்து மாலை போடுறேன்னு சொன்னாரு. காலையில பார்த்தா மாட்டுக்கறி எடுத்துட்டு உக்காந்துருக்காரு. எப்படி இவரோட எனக்கு அதான் அவரு அதான் ஃபோன் பண்ணிட்டேன் இப்ப பேசுனதுக்கு தான். அவரு மணிகண்டன் ப்ரோ இருந்தா கொஞ்சம் குடுக்குறீங்களான்றான். அது இங்கதான் இருக்கிற ரொம்ப லாங் இல்ல வரான்னா இன்னும் வராதுக்கிறான் அவன்.
ஆனா அன்னைக்கு பர்வத மலைக்கு விஷயம் இன்னொரு டைம்
இங்க பாரு வினோத் சார்
எங்களுக்கு பேஜார் ஆயிடுச்சு பர்வத மலைக்கு போகும்போது.
கூட்டே போகக்கூடாதுண்ணா.
அப்பா நாங்க ஒரு ரூட்ல போயிட்டுங்க,
யாரு?
அவங்க
அருணாசம் ஏழ்மலாம் ஒரு ரூட்ல வராங்க. ஏ நாங்க கீழே இருக்கிறங்க, நீங்க எங்க இருக்கீங்க எங்களுக்கு ஃபோன் பண்ணி எங்களே மிரட்டுறாங்க அவங்க.
அவன் அவன் அங்கேயும் நிலம் அளக்குறதுக்கு போயிட்டுக்குவான். அவன் அங்கேயும் நிலம் அளக்குறதுக்கு போயிட்டுக்குவான். அவனுக்கு கூட அவனை கூட்டின்னு போனீங்களா?
எங்க பசி வேற, நாங்கள் காலைல அப்படியே பசியில ஏறிட்டுங்க மேலே. இவ வராங்க ஹாஃப் அன் ஹவருக்கு, நாங்கள் போயிட்டு ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே தான் வந்தாங்க.
ஆடி மேல கேஸ வாங்கி ஏறுறங்க மேல.
ஹாஃப் அன் ஹவர் ஒன் ஹவருக்கு வந்தவங்க போயிட்டு பார்த்து வரலான்னு பார்த்தா
தர்பூசணி மாதிரி எதனா பைத்தியக்காரத்தனமா பண்ணி சீக்கிரமா போயிடலாம்.
ஈஸியா போயிட்டான் அவன். ஒரு இது சிவாஜி சார் படத்துல பண்ணிக்கிற மாதிரி நான் பண்றான்.
வேணாப்பா ஒண்ணுமே இல்லை கொடுத்துட்டு சிவாஜி அப்படின்னா இன்னொன்னு
அப்படி மூஞ்சி பிதுக்க
இல்ல சார் அஞ்சு கோழியும் நான் தான் பண்ணுது. இன்னொன்னு
படத்துலயே வந்துட்டான்டா. ஒரு படத்துலயே எடுத்துக்கிறான் அவனை வச்சு.
அங்கிள் அது யார் படத்துல, யாரோ படத்துல
ஏறி
யோகி பாபு
நல்லா இது யோகி பாபுதுல
பாபுக்கிறான்.
யோகி ஒருத்தன் படம் எடுக்கிற எடுக்குன்னு சாகடிக்கிறான்.
லாஸ்ட் சீன்ல
அவன் என்னத்தையும் சாதிக்க போறான்னு தெரியலன்னு காட்டணும்னு
இப்படி சாப்பிட்டுங்கிறது
ஓ அடிமா
இப்படி இப்படின்னு வருவான்.
ஆமா, அந்த ஒரு சீன் மட்டும்
அந்த
படத்துல சீன் ஒரே ஒரு சீனு, ஒரே சீன் தான்
வருவான்.
செக்யூரிட்டி வேற, அவனுக்கு
காட்டுவாங்க அவனை.
கஜினி இதுல
செக்யூரிட்டி.
லாஸ்ட் அந்த தர்பூசணி படத்தை சாப்பிட்டுன்னு யோகி பாபு படத்துல தான்
வர்றதா?
ஏய் நான் தான் இவரு வாட்டர் மிலன் ஸ்டாரோட செக்யூரிட்டியே என்னமோ சொல்லுவேன்.
ஸ்டார்
அவன் வந்து கலாய்க்கிறது பண்ணா அவன் ஃபேமஸ் ஆயிட்டான்.
அந்த யூடியூபர்ஸ் சின்ன சின்ன யூடியூபர்
ஃபேமஸ் ஆயிடுதான் அவனுக்கு.
கூட்டு கூட்டு கலாய்க்கிறது அவனை வச்சு வச்சு செஞ்சு
அதிகமாக லைக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க இல்லை, ஃபாலோவர்ஸ் அதிகம் ஆச்சு, அதனால தூக்கி போட்டாங்க பிக் பாஸ்க்கு அவனை.
அவன் சொல்றானே விஜய் சேதுபதி, ஏங்க நீங்க தானே, நீங்க தாங்க அவனை.
இப்படி வளர்த்தி விடுத்தே நீங்க தாங்க, இப்படி கைத்தட்டி கைத்தட்டி தான் அவனை வளர்த்தி விட்டுக்கிறீங்க.
அறிவில்லம்மா இல்ல.
அவர் அதனால தான் அவர் அப்படிக்கிறாரு, கோமாளித்தனமா பண்றாரு.
விஜய் மௌனண்ணா குளிக்க இப்படி குளிச்சு
ஆனா
பிக் பாஸ் போறதுக்கு முன்னாடி நல்லா பேசணும். இல்லம்மா சொல்லுமான்னு. பிக் பாஸ் போனோடனே தராதர இல்லையா உனக்கு?
உள்ள போனோடனே டே போடா, டே போடா, நாம குண்டு போயிலன்றது.
தராதர இல்லையா? சாப்பாடு இல்ல.
டே நீ தான்டா தராதாரன்ல உனக்கு தான்.
ஏய் கிடைக்கிறதெல்லாம் தின்னுக்குறா அவனு. இவன் கேட்டான் வினோத்,
ஏய் என்ன அவன் பச்சை பச்சை பேசிடுறான் அப்படியே.
எல்லாருக்கும் இருக்குது இல்ல, நீ மட்டும் தின்னுக்குற ஆன்னு பாக்குறான்.
ரமேஷ் என்ன பண்றா, டீ ஊத்தினியா பாரு. டீ இப்போ நீங்க ஊத்தினா என்ன பண்றதுன்னா மேல
அங்க ரெடி பண்ணுங்க, அவ்வளவுதான்.
ரெடி அவ்வளோ.
நக்குறதா பாருங்க. அக்கா அக்கா நக்குறது பாத்தீங்களா?
போயிட்டு போயிடு, அவ்வளவுதான்.
Bad words.
நீ கூட கட்டுப்பிடிச்சா அதுக்கு என்ன சொல்றது நானு? அவங்க ஒண்ணு ஒண்ணு இருக்குதுன்னு.
கொட்டை புடிங்கல எல்லாம் டீ ஷர்ட் கலந்துட்டு இங்க பாருங்க, ஒரு ஆமை ஒண்ணு கடல்ல அடிச்சு நட்டுக்குது.
இல்ல இல்ல டாக்டர் சக சக சாலா டாக்டர்னு போட்டுக்கிறான் அவன். உங்க அம்மா.
ஹலோ வியூவர்ஸ், ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா சாதத்தை எடுத்து இலை மேலே போட்டோம். அடுத்து கறியை கொட்டி
தண்ணி தான் எடுக்கும் போது தான் உங்களுக்கு டம்ளர் ஞாபகம் வரும். இல்லை இல்லை, இப்போ வராது.
இப்போ போ விஸ்வபாய்,
கறி தின்னு தின்னும் போது காரம் எடுக்கும் போது தான் உங்களுக்கு வரும்.
காரம்ல தொண்டையை பிடிக்கும் போது தான் போமா.
யாரோட பேசிட்டு இருக்குது?
விடுமா, சாப்பிட்டு போகலாம்.
ஏய்
அதான்
பருமை
ஏய் வீட்டானிக்கு டம்ளர் வாங்குறதுக்கு
அதான்.
சாப்பிட்லாம் விடுமா. ஃபஸ்ட்டு இலைய போட்டு போவாங்களா யாருன்னா?
சில்லற இருந்தா
சொல்லுமா தலை.
அஜித் குமார் என்றியா?
ஆ ஏகே
கடவுளே
சில்லற கும்பார்
போன போடு
ஜேகே பிடிக்கிறாப்புல விஸ்வபாய் கூச்சப்படுறாரு. ஒன்றும் இல்லை, வந்து
போடு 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 போடு.
சில்லற இல்லை பிரிவின் கிட்ட கும்பார் சேஞ்சு.
தரேங்க, அவ்வளோதான். என்கிட்ட சேஞ்ச் இல்லை.
இல்ல மச்சி என்கிட்ட
இல்லைண்ணா
1 லிட்டர் பாட்டிலே வேணாம் போ, 20 ரூபாய்.
பஸ்பதி கொடு பஸ்பதி.
அவன் என்ன சொன்னான் தெரியுமா? அசோக் போகும்போது இவன் எங்க காசு எடுத்துன்னு போய் குடிச்சிட்டு வரேன், எடுத்துனோட கூடவே எடுத்துனோட செலவுக்கு ஆகும்ன்றான்.
வேலை செஞ்ச காசு டேடிக்கு என் அக்கௌண்ட்டில் போட்டு கொடுத்தாரு போனது.
கிளாஸ் இருந்தால் கிளாஸ் வாங்கிக்கோ பாய், இல்லைன்னா பாட்டில் வாங்கிக்கோ.
அருமைங்க அருமைங்க. இந்த மாதிரி வாரத்தில் ஒரு நாள் செஞ்சு சாப்பிட்றதுல சிறப்பான ஒரு தரமான சம்பவம் இருக்கு. பாக்குறீங்களா? பாருங்க பாருங்க பாருங்க.